அஞ்சு வயசுல முடி நரைக்குது, பதினஞ்சு வயசுல ஹார்ட் அட்டாக் வருது, இருபத்தஞ்சு வயசுல மொத்தமா எனர்ஜி எல்லாமே போயிருது.
ம்
இதுக்கு ஏதாவது சித்த மருத்துவத்துல தீர்வு இருக்கா மேடம்?
தீர்வுகள் இருக்கு. இப்போ நீங்க அஞ்சு வயசுன்னு சொல்லிட்டீங்க. குழந்தை பிறந்ததுலேருந்தே சித்த மருந்துகள் இருக்கே. பேசிக்காக குழந்தை பிறந்து நம்ம தாய்மார்கள்லாம் பார்ப்பாங்க, பிள்ளை வளர்ப்பான் எப்பவுமே கையில வச்சிருப்பாங்க. வசம்பு எல்லார் வீடுகள்லையுமே இருக்கும்.
நம்ம கிராமத்துல அந்த காலத்துல பண்ணிட்டு இருந்தாங்க.
அது வந்து விளக்குல சுட்டு தாய்ப்பாலை அழிச்சு தொப்புல சுட்டு பத்து போட்டுருவாங்க, இல்லை பெருங்காயம் வயிற்றுல பத்து போடுவாங்க.
ஓ.
ஸோ குழந்தை பிறந்ததுலேருந்தே நம்ம இந்த மாதிரி சி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சித்த மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். என் குழந்தை இது சாப்பிடாது, சித்தா மெடிசனா காரமாக இருக்கும், சித்தா மெடிசனா என் குழந்தை சாப்பிட எனக்கே அந்த ஸ்மெல் பிடிக்காதுன்னு சொன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்னா குழந்தை பருவத்திலிருந்தே அந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம எடுத்த உடனே மெடிசன்ஸை நாடாமல் இயற்கையான முறையில் என்ன வழிமுறைகள் இருக்கோ அதை எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு குழந்தைக்கு உரை மாத்திரை இருக்குது. ஸோ வீடுகளில் நம்ம வச்சுருப்போம், உரசி ரெண்டு ரெண்டு உரசு தாய்ப்பாலில் உரசி நாக்கில் தடவி விடுவாங்க. இது இன்னைக்கு மாத்திரையாகவே சித்த மருந்தகங்களில் இருக்குது. இந்த உரை மாத்திரை டெய்லி ஒரு மாத்திரை குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம். அதே மாதிரி லேகியம் சார மருந்துகள், ஸோ வல்லாரி லேகியமோ இல்லை நெல்லிக்காய் லேகியமோ, இது வந்து டெய்லி குழந்தைகளுக்கு கொடுக்க கொடுக்க அந்த இம்யூனிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இதில் பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா விட்டமின் சி நிறைய இருக்கும். ஸோ அப்போ முடி நரைக்குதா, விட்டமின் சி நிறைய இருக்கும். ஸோ இதில் அயன் இருக்குது. ஸோ நெய் கருப்பட்டி சேர்த்து தான் அந்த லேகியமே செய்வாங்க. குழந்தைகள் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப இனிப்பாக இருக்கும். இன்றைக்கி நிறைய குழந்தைகளுக்கு ஆட்டிசம் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ ஆட்டிசம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெஸ்ட் சொல்யூஷன் அப்படின்னா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் வருது. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம நோட் பண்ணி பார்த்தோம்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுன்னா ஸோ அந்த மருந்துகள் எல்லாமே கொடுக்கலாம். இது ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம கொடுத்துட்டே வரும்பொழுது ஸோ அந்த இதயம் வலுப்பெறதுக்கு இம்யூனிட்டி. இப்போ இன் குழந்தை சும்மா நடந்திருக்கு, டக்குன்னு விழுந்தா ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஸோ அப்போ கால்சியம் எங்கே போச்சு குழந்தைக்கு? நான் பாலே கொடுக்குறேன், பாலில் மட்டும் இல்லை, நிறைய கீரை வகைகளில் கால்சியம் இருக்குது.
ம்.
ஸோ இது எல்லாமே நம்ம மறந்துட்டோம்.
இப்போ யாரும் அதை சாப்பிட்றது இல்லை.
ஸோ இப்போ இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் யோசிச்சு பார்த்தாங்க, நம்ம குழந்தையா இருக்கும் போது சாப்பிட்ட உணவு நம்ம குழந்தை இப்போ சாப்பிடுதா?
ம்.
கிடையாது.
கிடையாது.
ஸோ நம்ம அந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம கையில் இருக்குது எல்லாமே கிடைக்கும். கிடைக்காததெல்லாம் எதுவும் கிடையாது. கீரைலாம் எங்கள் சைடில் கிடைக்காது. ஏன் கிடைக்காது? தேடி போனால் நிச்சயம் கிடைக்கும். இல்லை கீரைகள் சார்ந்த மருந்துகள் மாதிரியும் நம்ம சித்த மெடிசன்ஸில் நிறைய இருக்குது, அதை எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரே மருந்தோ இல்லை லேகிய வகைகளோ, இது வந்து அரிஷ்டம் வகைகளில் கூட இருக்குது, சூரண வகைகளில் இருக்குது. ஸோ குழந்தைக்கு உடனே குளிச்சுட்டு வந்தோடனே சளி பிடிக்குதா, நம்ம லசுன பொடி தலையில் இருக்குது. ஸோ தலையில் ஒரு ரெண்டு சிட்டிக்கு சேர்த்து விட்டால் போதும். அது மாதிரி குளிக்கிறதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சோப்ஸ் சின்ன வயசுலேருந்து அவ்வளோ பேஸ்ட் வச்சு நம்ம பல்லு விளக்குறோம். ஸோ சீக்கிரமாக வந்து எனக்கு கேவிட்டிஸ் வருதுன்னா ரீசன் இதுதான். ஸோ அந்த சின்ன வயசுலேருந்தே இது எல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் செஞ்சுட்டு வந்தோம்னா அந்த நோய்கள் அப்படின்றது வராமல் இருக்கும்.